முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து ஒரு பக்கம் தமிழிசை, இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து ஹிந்துத்துவ தலைவர்னு சொல்லிட்டு கோட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு ஜெயக்குமார் ரியாக்ட் பண்ணியிருக்காரு, மதவெறி பிடிச்ச யானையை விட கொடூரமானது பாஜக.
அவன் இத்தனை நாள் பாஜக கூட்டணியில் தானே இருந்தாங்க போன வருஷம் வரைக்கும். அப்போல்லாம் அவங்க மதவெறி பிடிச்சவங்க இல்லை. இவங்க வெளியில் வந்ததும் அவங்களுக்கு மதம் பிடிச்சிட்டு. இப்போ அவர் அண்ணாமலை கிளியராக விளக்கம் கொடுத்துருக்கார். இந்துத்துவானா என்ன? இந்துத்துவாங்கிறது இந்து ஒரு வாழ்வியல் முறை கிளியராக சொல்லியிருக்காரு. நான் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதாகவோ இருப்பதற்காக அவருடைய நண்பர் என்பதற்காக சொல்லவில்லை. சுப்ரீம் கோர்ட்லேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலே இந்த கேள்வி வந்து இந்துத்துவான்னா என்னன்னு டெஃபினேஷன் கேட்டப்ப அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு நீதிமன்றமே வந்து இந்துத்துவாங்கிறது ஒரு வாழ்வியல் முறை. இன்னொன்று இந்துத்துவாங்கிறது எல்லா ஒரு வாழ்வியல் முறையில் எல்லா மதங்களையும் அர அரவணைத்து செல்வது தான் இந்து மதத்தின் அடிநாதம். அதை அவர் கிளியராக சொல்றாரு. அதே மாதிரி எண்பத்தி நாலில் அம்மா வந்து த்ரீ செவன்ட்டி காஷ்மீருக்கு வேண்டாம், அதை எடுக்கணும்னு சொல்லி எண்பத்தி நாலில் அம்மா ராஜ்யசபா எம்பியா இருந்தப்போ புரட்சித் தலைவர் காலத்தில் பேசியதையும் அவர் எவிடன்ஸோட சொல்றாரு. அது போல அம்மா அவர்கள் ராமர் கோயில் கட்டுவதற்கு ஆதரவாக இருந்தார்கள். இந்தியாவில் கட்டாமல் போய் போய் பாகிஸ்தானில் கட்ட முடியும்னு அம்மா கேட்டாங்க. எல்லாவற்றிற்கும் மீறி அம்மா தெய்வ பக்தி மிக்கவர்கள், அவர்கள் பிறந்த மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். நான் திரும்ப சொல்றேன், தான் பிறந்த மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் தான் மற்ற மதத்தையும் மதிக்க தெரியும். இவர்கள் அரசியல்களுக்காக அரசியலுக்காக திமுக தலைவர் வந்து சிறுபான்மையின் காவலர்களாக காட்டிக்கொள்வதற்காக அவர் இந்துவா பிறந்திருக்கிற காரணத்தினால இந்து மதத்தை பத்தி எது வேணாலும் பேசலாங்கிற தைரியத்தில் பேசுறார். மந்திரம், கல்யாண வீடுகளில் மந்திரம் வருவதை கேவலமாக பேசுவார். ஆனால் அவங்க வீட்டு பெண்கள்லாம் யாகம் பண்றாங்க, திருப்பதி கோயிலுக்கு போறாங்க, எல்லா கோயிலும் போய் அங்க பிரதட்சணம் செய்யறாங்க. இதே மாதிரி வெளிவேஷம் வேணாமே, அவரவர் சொந்த விருப்பம் பக்திங்கிறது. அது மாதிரி அம்மா அவர்கள் வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்னு சொல்ல போனா திராவிடம் அப்படிங்கிறது பார்ப்பனிய எதிர்ப்புக்காக உருவான இயக்கம், கடவுள் மறுப்பு இயக்கம். ஆனா அந்த இயக்கத்துல, அந்த திராவிட இயக்கத்துல முப்பது ஆண்டுகள் பிராமணரான அம்மா அவர்கள் மாபெரும் தலைவராக முப்பது ஆண்டுகள் செயல்பட்டு பதினாறு ஆண்டுகளுக்கு மேல் முதல்வராக இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ஜாதி மத பேதமின்றி செயல்பட்டார்கள். அதான உண்மை. அதே மாதிரி பரிணாம வளர்ச்சி திராவிடம்னு சொல்ற இடத்துல பிராமண எதிர்ப்பு, கடவுள் மறுப்புங்கிறதெல்லாம் தாண்டி திராவிட கட்சியில ஒரு பிராமண பெண்மணிய முப்பது ஆண்டுகள் தலைமை பொறுப்புக்கே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க பேசுறதெல்லாம் என்னன்னா எனக்கு தெரியல. இதே திரு வீரமணி அவர்களை அம்மா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனின் பட்டம் கொடுத்தவர். அவரும் அம்மாவோட ஆதரவா இருந்தவர். ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் அம்மா ஒரு பிராமணராக அவர் பார்க்கல, எல்லா சமுதாயத்துக்கும் எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு தலைவராக பார்த்து தான் அவர் எங்க எங்களுக்கு ஆதரவாக இருந்தார். ஐயா மூப்பனார் அவரும் அவருக்கு உங்களுக்கு. அதனால இவங்க சும்மா திராவிடம், தமிழ் தேசியம் அப்படியெல்லாம் பேசி இளைஞர்களை குழப்ப பார்க்கிறார்கள்.
இந்த காலத்தில் தேவை வந்து ஆன்மீகம் என்பது அவர்களுடைய தனி விருப்பம், அதில் போய் யாரும் தலையிட வேணாம். இன்னொன்று, அம்மா வந்து ஒரு இந்துங்கிறத நம்ம எப்படி மறுக்க முடியும்? அதை வந்து அவர் திரு அண்ணாமலை அம்மா வந்து இந்து மதத்திற்கு செய்த இந்துவாக அவர் செயல்பட்டதை அவர் பெருமையாக சொல்றாரு. ஏன்னா அவங்க கொள்கை இந்துத்துவா கொள்கை, இந்துத்துவாங்கிறது வாழ்க்கை முறை. இதே பிஜேபியுடைய கொள்கை இந்துத்துவா. ஏன் கருணாநிதி அவர்கள் கூட்டணி வைத்து அமைச்சரவையிலெல்லாம் இருந்தாங்க? அதனால இவங்க சும்மா அந்த காலகட்டத்துக்கு மக்களை ஏமாற்றுவதற்கு திமுகவும் அவர்கள் கூட்டணியை சேர்ந்தவர்களும் இந்த சனாதனம்னா என்னன்னே தெரியாது, நம்மளாம் இந்து தான், அதை பற்றியெல்லாம் பேசி பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்ப்பதே திமுகவும் அந்த கூட்டணி கட்சிகள் தான்.
நீங்க வந்து முன்னாள் முதல்வர் பார்த்தவர்
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக மீண்டும் ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா?
என்னங்க?
பிரிந்த அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கா?
ஆ ஆ அதாவது எல்லோருடைய அம்மாவுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கு விருப்பமுமே அதாக தான் இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு.
சாத்தியம்?
ஆனால் ஒரு சிலர், பழனிசாமி போன்ற ஒரு சிலர் சுயநலம், பதவி வெறி, தான் மட்டும்தான் இருக்கணும், மற்றவங்க இருக்கக்கூடாது, பணத்திமிர், அதிகாரத்தில் இருந்த திமிர்னால இன்றைக்கு ஆட்டம் போடுகிறார்கள். அதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் முடிவு கொண்டு வருவார்கள். அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையக்கூடிய காலம் வருங்காலத்தில் வருங்கிறதா என்னுடைய நம்பிக்கை.
சார், இந்த ஜெயலலிதாவை நீங்க பக்கத்துல இருந்து பார்த்தவர், பழகியவர், அந்த அடிப்படையில இந்த அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட், ஜெயக்குமார் ஸ்டேட்மெண்ட் இதை வச்சு பாக்குறப்ப நீங்க என்ன ஒரு முடிவு பெறுங்க சார்?
நான் அன்னைக்கு பேசிட்டேன், நான் திருவண்ணாமலையில் கிளியராக சொன்னேன். அவர் சொன்னதில் எந்த தவறும் இல்லை. அம்மா அவர்கள் ஒரு இந்துங்கிறதுல பெருமைப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சட்டமன்றத்தில் நான் ஒரு பிராமண பெண்மணிங்கிறதுல அவங்க பெருமைப்பட்டிருக்காங்க. அவர் இந்து மதத்திற்கு செய்தது, இந்து கோயில்களுக்கு செய்தது, அவர் கரசேவைக்கு ஆதரவாக இருந்தது, இன்னும் சொல்லப்போனால் காமன் சிவில் கோடு வேணும்னு சொன்னது.
அனைவருக்குமான ஒரு
அது இந்தியானா ஒரு நாடு, அதில் வந்து மதத்தை தாண்டி ஒரு நாட்டிற்கு ஒரே சட்டம் வேணும்னு கேட்கறது தப்பில்லை. இது வந்து அம்பேத்கரே முயற்சி செய்தது தானே. அது மாதிரி காஷ்மீரில் வந்து அதுக்கொண்டு என்ன தனி ஒரு இங்கே எனக்கு காஷ்மீரில் போய் நம்ம சொத்து வாங்க முடியாது. இப்போ நானே ஒரு க கன் லைசன்ஸ் வச்சுருக்கேன்னா இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டுக்கும் உண்டு.
இந்த
ஆனால் கே எக்ஸப்ட் காஷ்மீர் அப்படின்னு வரும், ஜம்மு காஷ்மீர்னு வரும். அது வந்து ஒரு இது என்ன, நம்ம நாட்டில் இருக்கிற காஷ்மீருக்கு நம்ம நம்மளுக்கு தடை, நாங்கள் போய் நீங்கள் ஒரு சொ ஒரு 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 சென்ட் நிலம் கூட வாங்க முடியாதுன்னா மாற்றணுங்கிறத எண்பத்தி நாலுலேயே அம்மா புரட்சி தலைவர் சார்பா அவர்கள் கட்சியின் ராஜ்யசபா மெம்பரா கொள்கை பரப்புச்சாரா பேசியிருக்காங்க. அதனால அவங்க வந்து இந்த மதம் அந்த மதம்னு இல்லை, எல்லா மதத்துக்கும் பொதுவானவர். அவருடைய பார்வையில் அவர் இந்துத்துவ தலைவராக அவர் பார்க்கிறாரு. அது என்ன தவறு? அம்மா ஒரு மாபெரும் தலைவர்னு அவர் சொல்றத இவர்களுக்கு ஏதோ எங்கேயோ இவர்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் நான் பார்ப்பேன். தவிர ஜெயக்குமார் பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காது. இதே ஜெயக்குமார் எப்படி வேணாலும் பெல்ட் அடிப்பார் காலத்தில்.